நம்ம எல்லாருக்குமே அர்மேனியா அசர்பைசான் கான்ஃப்ளிக்டை பற்றி தெரியும். அசர்பைசான் அப்படின்ற இந்த நாட்டுக்கு துருக்கி உள்ளிட்ட நாடுகள் சப்போர்ட் பண்ணுது. அர்மேனியான்ற நாடுக்கு இந்தியா, பிரான்ஸ் மாதிரியான நாடுகள் சப்போர்ட் பண்ணுது. இப்போ அர்மேனியா ரஷ்யா கிட்டேருந்து ஆயுதங்கள் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சு அசர்பைஜானில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்மேனியாவோட பிரைம் மினிஸ்டர் வந்து ரஷ்யா எங்களுக்கு கொடுத்த மிசைல்ஸில் பாதி வேலையே செய்யலை அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இந்த குண்டுக்கு அப்புறமா அர்மேனியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு விரிசல் விழுகுது. அர்மேனியா என்ன முடிவு பண்ணுறாங்க, வேறு ஏதாவது நாடை கொண்டு நம்ம ரஷ்யாவை ரீப்ளேஸ் பண்ணி ஆகணும், நம்ம ஆயுதங்களை வாங்குறத டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ணுறப்ப அவங்க சூஸ் பண்ண நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஸோ இந்தியா ஏற்கனவே அர்மேனியாவுக்கு ஏகப்பட்ட ஆயுதங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையும் விட குறிப்பிடத்தக்க சமீபத்தில் அவங்களுக்கு கொடுக்க போகிற ஆயுதங்கள் தான் பேச்சு பொருளாக மாறி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்தியா ஒரு வெப்பன்ஸ் இம்போர்ட்டர். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்தியாவோட air defence system, long range air defence system எல்லாமே இம்போர்ட்டட் ஃப்ரம் ரஷ்யா. அப்படி இருக்கிற தருணத்தில் இந்தியா முதல் முறையாக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கு. ஸோ இன்றைக்கான வீடியோவில் தெளிவாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Armenia out of all their options, அதாவது அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஃப்ரான்ஸ் கிட்டேருந்து வாங்கியிருக்க முடியும், ரஷ்யா கிட்டேருந்து வாங்கியிருக்க முடியும். ஆனால் அவங்க அப்படி யோசிக்காமல் நம்ம கிட்டேருந்து ஏன் வாங்குறாங்க? அண்ட் நம்ம ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஒரு சிறப்பம்சம் இருக்குது, அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல அர்மேனியாவுக்கு எதுக்கு இப்போ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தேவை, ஆனால் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை எந்தெந்த ரீசன்ஸுக்கும் எந்தெந்த பர்பஸுக்கும் அவங்க பயன்படுத்த போகிறாங்கன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அர்மேனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் சமீபத்தில் நடந்த கான்ஃப்ளிக்டை பற்றி நம்ம எல்லோரும் படிச்சிருப்போம். நகோ கராபாக், அதை கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னான்னு தெரியல, தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. இந்த இடத்துல ஒரு கான்ஃப்ளிக்ட் ஒன்று நடக்குது. இந்த கான்ஃப்ளிக்டில் அசர்பைஜான் அர்மேனியாவுக்கு எதிராக ட்ரோன்ஸை பயன்படுத்துகிறாங்க. இந்த ட்ரோன்ஸை பயன்படுத்தி தான் முக்கியமான நிலைகளுக்கு எதிராக தாக்குதல் பண்ணி அவங்க நிலகுலையை வச்சு அந்த இடத்த பிடிக்கிறாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டில் ட்ரோன்ஸோட பயன்பாட்டுன்றது ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் அர்மேனியாவுக்கு அசர்பைஜான் பயன்படுத்துகிற ட்ரோன்ஸை அழிக்கக்கூடிய ஒரு வெப்பன் சிஸ்டம் வந்து இல்லாமல் இருந்துச்சு. இந்த டயத்தில் தான் இந்தியா கிட்டேருந்து அவங்க பினாக்கா மற்றும் ஸ்வாதி ரேடார்ஸை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது ரெண்டுமே என்னதான் அவங்க கையில் இருந்தாலும் அந்த தருணத்தில் இதை அவங்களால பயன்படுத்த முடியல. காரணம், இது போய் சேர்ந்த உடனே ஆர்மி அதுக்கு பழகிக்கணும், உட்காந்து இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை சரியான பொசிஷன்ஸ்லாம் நிறுத்தி வைக்கணும். அப்படி நிறுத்தி வச்சா மட்டும்தான் இந்த ரேடார் சிஸ்டம்ஸை அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியும். ஒரு ரேடார் சிஸ்டம் ஒரு நாட்டுக்குள்ளே போயிருச்சுனாலே அது அவ்வளோதான், ஆப்ரேஷனில் அடைஞ்சிரும், அடுத்த நாள்லேருந்து அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்கன்ற சொல்லி கணக்கே கிடையாது. இதே மாதிரி தான் S-400. S-400 இந்தியாவுக்கு வந்து பல மாதங்கள் கழித்து தான் அதை நம்ம அஃபிஷியலாக இன்டெகிரேட் பண்ணுறோம். ஆர்மியோட ட்ரைனிங்லாம் முடியணும். ஸோ ட்ரைனிங் முடிகிறதுக்கு முன்னாடியே இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட்ன்றது நடந்துருச்சு. அப்படி நடந்த இடத்துல ஒரு பொருளி ஒன்றை கிளப்புறாங்க இந்தியாவோட எதிரிகள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா கொடுத்த ஆயுதங்கள் எதுவுமே வேலை செய்யலை, சுவாதி ரேடார் சிஸ்டம்லாம் அவ்வளோதான், அது சுத்த வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்புறாங்க.
இப்போ இந்த பொருளையை பற்றி சிம்பிளாக நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, டெக்னிக்கலி ஸ்வாதி ரேடார் சிஸ்டம் அவங்ககிட்ட அப்போ கிடையவே கிடையாது. அவங்க ஆர்மியில் இண்டெக்டே பண்ணலை. இண்டெக்டே பண்ணாத ஒரு ஆயுதம் வேலை செய்யலைன்னு சொல்லி இவ்வளோ மட்டமாக உருட்டுறாங்க அப்படின்றதுலேருந்து இவங்க எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டில் அசர்பைஜான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி. ஸோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வாங்கலாம்னு சொல்லி பார்க்குறப்ப அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்குள்ளே வருது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் system. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் ஹெலிகாப்டர்ஸ் அழிக்கணும், ஃபைட்டர் ஜெட்ஸ் அழிக்கணும், முக்கியமாக ட்ரோன்ஸை தாக்கி அழிக்கணும். இதுதான் அவங்களோட ரெக்குவயர்மெண்ட். இந்த ரெக்குவயர்மெண்ட்டுக்குள்ளே அவங்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. உதாரணத்துக்கு ஃப்ரான்ஸ் கிட்டே இருந்து அவங்களால மீடியம் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக வாங்க முடியும். ஆனால் எதுக்கு இந்தியாவை சூஸ் பண்ணாங்க அப்படின்ற கேள்விக்கான பதில், ஏற்கனவே இந்தியன் சிஸ்டம்ஸ் பல விஷயங்களை அவங்க ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு ரேடாஸாக இருக்கட்டும், பினாக்கா ராக்கெட் சிஸ்டம்ஸாக இருக்கட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதில் திருப்தியாக இருக்குது எங்களுக்கு, இந்தியன் சிஸ்டம்ஸ் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லி அவங்க இந்தியா கிட்ட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்கலாம்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அண்ட் அது கூடவே இன்னொரு மேட்டரும் இருக்குது. ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஒரு சிறப்பு அம்சம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் டிசம்பர் 12ஆம் தேதி ஏர்ஃபோர்ஸ் ஆகாஷை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணுறப்ப என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் 4 டார்கெட்டை சைமல்டேனியஸாக ஒரு Akash air defence system unit destroy பண்ணியிருக்கு. இது உலகத்தில் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் பண்ணி நாங்கள் கேள்விப்பட்டதில்லைன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா டிஃபென்ஸ் அஃபீஷியல்ஸ் ANIக்கு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. இப்போ இதை எப்படி பண்ண முடிஞ்சிச்சு ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரே நேரத்தில் 4 டார்கெட்டை இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை நோக்கி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த 4 டார்கெட்டையும் ஒரு யூனிட்டில் இருக்கக்கூடிய ஆகாஷ் ரேடார் சிஸ்டம் ட்ராக் பண்ணியிருக்கு. ட்ராக் பண்ணதுக்கப்புறமா அதை ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டமுக்கு ரிலே பண்ணியிருக்கு. ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் இந்த 4 டார்கெட்டும் சரியான ரேஞ்சுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா 2 லான்ச்சர்லேருந்து தலா 2 2 மிசைல் அனுப்பி இந்த 4 டார்கெட்டையும் ஒரே நேரத்தில் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. ஒரு லான்ச்சரில் 4 மிசைல் இருக்கும். ஸோ இந்த குறிப்பிட்ட யூனிட்டில் 2 லான்ச்சர்ஸ் இருந்திருக்கு. ஸோ 2 லான்ச்சர்லேருந்து 2 2 மிசைல் அனுப்பியிருக்கு. ஸோ இந்த மேட்டரை பற்றி இவங்க சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் யாரும் ஒரே நேரத்தில் ஒரு யூனிட்டை கொண்டு 4 டார்கெட் அடித்த மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. ஸோ இது ஆகாஷோட ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி இந்தியன் ஆர்மியிலேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. இப்போ இதையும் தாண்டி ஆகாஷோட பல சிறப்பம்சங்களில் ஒன்று, இதில் இருக்கக்கூடிய ரேடாரையும் இதில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டாரையும் ஜாம் பண்ண முடியாது. எதிரிகள் என்ன ட்ரை பண்ணாலும் ஜாம் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு தடவை டார்கெட்டில் லாக் ஆயிருச்சு அப்படின்னா அந்த டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணிடும். அண்ட் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் ஹெலிகாப்டர்ஸை அட்டாக் பண்ண முடியும், ஃபைட்டர் ஏர்க்ராஃப்டை அட்டாக் பண்ண முடியும், ட்ரோன்ஸ் அட்டாக் பண்ண முடியும். ஃபைட்டர் ஏர்க்ராஃப்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சிரமம் இருக்குது. காரணம் இது வந்து ஷார்ட் ரேஞ்ச். இந்த ரேஞ்சுக்குள்ளே, அதாவது 25 கிலோமீட்டருக்குள்ளே ஃபைட்டர் ஏர்க்ராஃப்ட் வந்தால் மட்டும்தான் இதை வச்சு அடிக்க முடியும். பட் ஸ்டில் இது ஒரு போட்டன்ட்டான வெப்பன்.
எப்படி உக்ரைனியன்ஸ் அவங்களோட ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட ஃபைட்டர் ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் சுட்டு தள்ள முடியும், எக்ஸப்ட் ஃபிஃப்த் ஜென். ஸோ இந்த டெக்னாலஜி பிடிச்சி போய் தான் அர்மேனியா நம்ம கிட்ட இருந்து இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை வாங்குறாங்க. அது கூடவே இன்னொரு மேட்டர் இருக்குது. இப்போதைக்கு இந்தியாவுக்கும் அர்மேனியாவுக்கும் நடுவில் நடக்கிற டிஃபென்ஸ் டீலோட மதிப்பு கிட்டத்தட்ட 800 மில்லியன். இது அடுத்த வருஷம் 1.5 பில்லியனை நோக்கி போகும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. 1.5 பில்லியன் அப்படின்றது கிட்டத்தட்ட 12,000 கோடி. 12,000 கோடிக்கு நம்ம வேறு நாட்டுக்கு ஆயுதத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அண்ட் அர்மேனியா தான் நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸோட ஃபஸ்ட்டு கஸ்டமர். இப்போ இந்தியன் வெப்பன்ஸை பற்றி அர்மேனியாவில் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காங்க. ஏன் அர்மேனியாவோட பிரைம் மினிஸ்டர் சமீபத்தில் இந்த வருஷத்தோட ஆகஸ்ட் மாதம் இந்தியாவுக்கு விசிட் பண்ணி இந்த வெப்பன் சிஸ்டமை பற்றி பேசி கூடுதல் ஆயுதங்களை வாங்குறதை பற்றியும் பேசுனாங்க. ஸோ பார்லிமெண்ட்டில் இந்தியாவை நேம் பண்ணாமல் இது வரைக்கும் அர்மேனியா வாங்கின ஆயுதங்கள் எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது, அதோட தரம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க ரஷ்ய ஆயுதங்கள் வேலை செய்யலைன்றதை ஓப்பனாக சொன்னவங்க. அப்படிப்பட்டவங்க இந்திய ஆயுதங்கள் வேலை செய்யலை அப்படின்னா அதை மறைக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை, அவங்க ஓப்பனாக சொல்லிடலாம். ஸோ இதிலேருந்தே தெளிவாக தெரியுது இந்திய ஆயுதங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது அப்படின்னு. அண்ட் இன்னொரு பக்கம் அசர்பைஜான் அவங்க இதில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா ஆயுதங்களை கொடுக்கறது அப்படின்றது எங்களுக்கு எதிரானது, எங்களோட நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு எதிரானது, இந்தியா அந்த மாதிரி ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது, அதை உடனே நிறுத்தணும். அண்ட் நிறுத்தலை அப்படின்னா நாங்கள் நிறுத்த வைப்போம், எங்களுக்கு தேவையான செக்யூரிட்டி கேரண்டிஸை நாங்கள் எந்த எல்லைக்கும் போய் அச்சீவ் பண்ணுவோம்னு சொல்லி இன்னொரு பக்கம் அசர்பைஜான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் துருக்கியும் இதே விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய ஸ்டெப் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் நம்ம குளோபல் டாமினேஷனை நோக்கி சின்ன சின்ன அடியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றது இதிலேருந்து தெளிவாக தெரியுது. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல் பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.